அன்பு உறவுகளே, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாழ்க்கையில் எவ்வளவு தான் பேர், புகழ், பணம், சொத்து தலைமுறை தலைமுறைக்காக சேர்த்து வச்சாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியமான உடல் நலம் இருந்தால் மட்டும்தான் எல்லாத்தையுமே நம்மால் அனுபவிக்க முடியும். டேஸ்ட்டுக்காக சாப்பிடாத உடலில் ஆரோக்கியம் கொடுக்குற உணவு வகைகளை அன்றாடம் பழங்கள், கீரைகள், காய்கறிகளை சேர்த்து சாப்பிடுங்க. உடலுக்கு ஆரோக்கியம் தரும் மருத்துவ குணங்கள் நிறைந்த பொருட்களையும் உணவுல சேர்த்துக்கோங்க. இந்தியாவில் சென்னையில் கனமழையாக இருக்கு. அதனால் டீ வைக்கும் போதே அதில் சுக்கு தட்டி போட்டுட்டேன். சுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். உரலில் வச்சு ஒரு துண்டு எடுத்து அதை நல்லா நசுக்கி பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். பால் நல்லா காஞ்ச பிறகு கொதி வரும்போது 2 ஸ்பூன் டீ தூள், திட்டமாக நாட்டு சர்க்கரையும் போட்டு இந்த சுக்கு தூளையும் போட்டு நல்லா வடிகட்டி கொடுத்துட்டேன். மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த சுக்கை நம்ம சாப்பிடும்பொழுது ஜலதோஷம், இருமல், சுவாச பிரச்சனைகள் வரவே வராது. உடலில் இருக்கிற நச்சுக்களையும் முறித்து வெளியேற்ற இந்த சுக்கு உதவுகிறது. அதனால் இந்த மழை காலம் வரைக்குமாவது சுக்கை உங்களுடைய உணவுகளில் பொடி பண்ணி வச்சு ஒரு குழம்புலையோ ரசத்துலேயோ டீலேயோ உங்களுக்கு சாப்பிட்ற இந்த டீயில் பாலில் சேர்த்து நீங்கள் குடிங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இன்றைக்கி ரசம் வச்சேன். ரசத்தில் மிளகு, சீரகம், பூண்டு இது எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது. எனக்கு ஒரு 4 நாளாக ஜுரம், வாய் கசக்குது, சாப்பிடவே முடியல எந்த குழம்புமே. சாதம் கூட ஒரு பிடி தான் சாப்பிட முடியுது. அதுவும் நம்ம டயர்ட் ஆகிடுறோம், வேலை இருக்குது செய்யணுமேனு நான் சாப்பிட்றேன். எந்த குழம்பு வச்சாலும் சாப்பிடவே முடியல. அதனால் இன்றைக்கி ரசம் வச்சேன். ஓரளவுக்கு ரசத்தை போட்டு நல்லா கரைச்சி சாப்பாடை போட்டு குடிச்சிட்டேன். ஒரு கிளாஸ் தான் குடித்தேன், ஒரு கைப்பிடி சாதம் எடுத்து. அதனால் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான உடல் நலம் வேணும்னா நிச்சயமாக ரசத்தை நீங்கள் ஒரு அரை கிளாஸாவது தினமுமே குடிங்க. அதில் இருக்க மிளகு, சீரகம், பூண்டு எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியும் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். குறிப்பாக இந்த மழை காலத்தில் நீங்கள் சுக்கு, இஞ்சி, மிளகு, சீரகம் இந்த எல்லாமே பயன்படுத்திக்கிறது உங்கள் உடலுக்கு மிகப்பெரிய ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். நான் புளியை அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ரசம் வைக்க போகிறேன்னு முடிவு பண்ண உடனேயே புளியை கொட்டை, தோல், நார் எதுவும் இல்லாமல் தண்ணியில் கழுவிட்டு நல்ல பாத்திரத்தில் ஒரு சொம்பு தண்ணி விட்டு ஊற வச்சுடுங்க. ரெஸ்ட்டில் அரை மணி நேரம் விட்டுடுங்க. மிக்சியில் மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. நான் காரம் வந்து கம்மியாக தான் போடுவேன். வீட்டில் மாமியாருக்கு அவங்க காரம் ஒத்துக்காது. அதனால் 2 மிளகாய் மட்டும் கிள்ளி போட்டு தாளிச்சிடுவேன். தாளிக்கும் போது உங்களுக்கு காரமாக வேணும்னா இந்த மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி கூடவே காஞ்ச மிளகாயும் நீங்கள் நல்லா அரைச்சி நீங்கள் புளியில் விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட நீங்கள் திட்டமாக மஞ்சள் தூள், உப்பையும் போட்டு புளி தண்ணியில் அரைச்சதை எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க வச்சுடுங்க. கொதி வரும்போது இறக்கிடணும் ரசத்தை. ஒரு தனியாக ஒரு கரண்டி வச்சு, தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, பெருங்காயத்தூள், 2 காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து இந்த ரசத்தில் கொட்டிடுங்க. இறக்கும்போது ரசத்தை கொதி வந்த பிறகு கொத்தமல்லியை கழுவிட்டு வேர் பாகத்தை கட் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் நல்லா அலசிட்டு பொடியாக கட் பண்ணி கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு இறக்கிடுங்க. கருவேப்பிலை எனக்கு கிடைக்கல, கொத்தமல்லி மட்டும்தான் கிடச்சிது. கடைசியாக நீங்கள் பெருங்காயத்தூளையும் போட்டு இறக்கிடுங்க. உண்மையாலுமே நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு நிறைய இருக்கும் இந்த ரசத்தில். எந்த குழம்பு வச்சாலும் ரசம் ஒரு 2 கிளாஸ் வர அளவுக்கு நீங்கள் வச்சிடுங்க. இந்த மழை காலத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும் இந்த ரசம். கருணக்கிழங்கு வறுத்த இன்னைக்கு ஒரு பெரிய கருணக்கிழங்கை நான் வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டேன். அதை கட் பண்ணி வாங்கிட்டேன் கடையில். பெருசாக நம்மளுக்கு தேவைப்படாது, ஏன்னா ஒரு துண்டு இருந்தால் போதும். நாங்கள் 4 பேர் தான். கருணக்கிழங்குல நார் சத்து, vitamin B, vitamin C, potassium, இரும்பு சத்து, மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் எல்லாமே நிறைந்திருக்கு. கருணக்கிழங்கு எப்போவுமே மண்ணாக தான் இருக்கும். பூமி கடியில் விளையிறதுனால அந்த மண்ணெல்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டு மேலே இருக்க தோலை பார்த்து கட் பண்ணுங்கள். சில நேரம் தோலை கட் பண்ணும்போது கையை கட் பண்ணிக்கிற வாய்ப்பும் இருக்குது. அதனால் பார்த்து அந்த தோலை எல்லாத்தையுமே சீவி எடுத்துட்டு தண்ணியில் 4-5 தடவை மண் போகிற அளவுக்கு கழுவி எடுத்து தனியாக வச்சுடுங்க. அதுக்கு பிறகு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீட்டில் எந்த மாதிரி உங்களுக்கு கட் பண்ணால் பிடிக்குமோ அந்த மாதிரி கேட்டுட்டு கட் பண்ணி நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நல்ல பாத்திரத்தில் தண்ணி விட்டு இப்போ கட் பண்ணி வச்ச இந்த கருணக்கிழங்கை நீங்கள் கட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு தடவை கூட கழுவிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் அது வந்து ஒரு பிசு பிசுப்பு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் தோலை எடுத்துகிட்டு ஒரு தடவை கழுவிட்டு கட் பண்ண பிறகும் நீங்கள் ஒரு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கு பிறகு நல்ல தண்ணியில் இந்த கருணக்கிழங்கை போட்டு நீங்கள் நல்லா அதை வேக வச்சிடுங்க. அது கூட ஒரு கொட்டை புளி போடுங்க. சில சமயம் விறு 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 விறுன்றோம் நாக்கு எரியும். அது வந்து ஒரு காரில் ஒரு டேஸ்ட் வரும். அதனால் ஒரு கொட்டை புளி போட்டு துளி மஞ்சள் தூள் போட்டு நல்லா அதை வேக வச்சு எடுத்துருங்க. வேக வச்ச பிறகு தனியாக அதை ஒரு பாத்திரத்தில் வெறும் கிழங்கை மட்டும் மாற்றிட்டு வேக வச்ச கிழங்க மஞ்சள் தூள், திட்டமாக மிளகாய் தூள், காரத்துக்கேற்ற உப்பை போட்டு இந்த கருணக்கிழங்கையும் போட்டு ரெஸ்ட்டில் ஒரு அரை மணி நேரம் விட்டுடுங்க. நல்லா பிசைஞ்சு தவா வச்சு தவாவில் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இந்த பிசைஞ்சு வச்ச கருணக்கிழங்கை போட்டு பொறுமையாக ஒரு பக்கம் வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. தீ வந்து சின்னதாக தான் இருக்கணும், இல்லாட்டி தீஞ்சிரும் கண்டிப்பாக. இவ்வளோ நேரம் செஞ்ச வேலையெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் தீயை கொஞ்சம் சின்னதாக வச்சு பொறுமையாக அதை ரெண்டு பக்கமும் வேக வச்சு அதை திருப்பி ஃப்ரை பண்ணி எடுங்க. ரசத்துக்கும் இந்த கருணக்கிழங்கு வறுவலுக்கும் சூடாக சாதம் வடித்ததுக்கும் உங்களுக்கு அவ்வளோ ஒரு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம ஒரு பிடி எடுத்து வாயில் வைக்கும்போது நல்ல சாப்பாடு ஆரோக்கியமானதாக தான் நம்ம சாப்பிட்றோன்ற ஒரு நம்பிக்கையும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுடைய வருமானம் எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய உணவு வகைகளை நீங்கள் சாப்பிடுங்க. குறைவான வருமானம் இருக்கிறவங்க கூட ஒரு ரசம் வைக்க முடியும் நிச்சயமாக. ஏன்னா ரசத்தில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி காய்கறிகளை நிறைய வாங்க முடியலனா கூட ஒரு 100 கிராம் ஒரு 1/4 கிலோ வாங்கியாவது எல்லாரும் ஒரு ஒரு கரண்டி வச்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. முருங்கைக்கீரையை சாப்பிடுங்க. யார்கிட்டயாவது கேட்டால் கூட ஒரு பிடி கொடுப்பாங்க, சும்மாவே கொடுப்பாங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், என்னால் காசு கொடுத்து காய்கறி வாங்க முடியலன்னு சொன்னா கூட காய்கறி கடையில் ஒரு பிடி கருவேப்பிலை கேட்டால் கூட கொடுப்பாங்க. அதனால் ஆரோக்கியமாக இருங்க. உங்களுடைய வறுமையை நினச்சி கவலைப்பட்டு உங்களுடைய சாப்பாட்டில் கவனம் இல்லாமல் இருக்காதீங்க. குறைவான விலைகளில் கூட உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான காய்கறிகள் நிறைய கிடைக்கிது, கீரைகள் கிடைக்கிது. கொஞ்சோண்டு இடம் இருந்தால் கூட ஒரு தோட்டத்துலேயோ ஒரு சாதாரண ஒரு தொட்டிலேயோ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு காய்கறியோ ஒரு கீரையோ நீங்கள் விளைவிச்சு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு காய்கறிகளை நீங்களே கூட பயிர் செய்து சாப்பிடலாம். என்றைக்குமே வருமானம் இல்லை கஷ்டப்படுறேன்னு நினச்சி ஆரோக்கியமாக சாப்பிடாம விட்டுறாதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. நம்ம பிறந்த இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் உலகத்துக்கும் நம்மால் முடிஞ்ச நிறைய உதவிகளை நல்ல விஷயங்களை செய்து நாமும் சந்தோஷமாக இருப்போம், அடுத்தவங்களையும் சந்தோஷமாக வாழ வைப்போம். என்றைக்குமே ஒரு பெரிய சந்தோஷம் அடுத்தவங்கள வாழ வச்சு பார்க்கறதுல இருக்குதுன்றதை என் வாழ்க்கையில் நான் நிறைய உணர்ந்திருக்கேன்.